அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மாசி வீதியின் மங்கா புகழே அப்படின்னு சொல்லி ஒரு பதாகையில போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா மாசி வீதியின் மங்கா புகழே அப்படின்னு போட்டிருக்காங்க. மங்கா புகழேன்னு வரக்கூடாது. எப்படி வரணும் அப்படின்னா, மங்கா இப்போ போட்டு மங்கா புகழே அப்படின்னு வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, இந்த மங்கா புகழே அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இப்போ மாசி வீதியின் மங்கா புகழே, மங்கா புகழேன்னு வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, இது வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஏன் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னா, மங்கா அப்படின்னு இருக்குல்ல, இதுக்கு எதிர்ச்சொல் மங்கும். மங்கா மங்காது, இது மங்கும். அப்போ மங்காது மங்கும் இரண்டு எதிர்ச்சொல்லா இருக்குதா? அப்போ இங்கே எங்கே வருது? இங்கே மங்கான்னு வருதா? அப்போ எப்படி வரணும் அப்படின்னா, மங்காத அப்படின்னு வரணும். மங்காத புகழே அப்படி வரணும். ஆனால் இங்கே மங்கா புகழேன்னு வந்திருக்குது. மங்கா புகழேன்னு வந்திருக்குது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ மங்காத கூட்டல் புகழே அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? மங்காததுல மங்காத அப்படின்னு நிலைமொழி, புகழே அப்படிங்கிறது வருமொழி. இது ஒரு பெயர்ச்சொல். இந்த பெயர்ச்சொல்லுக்கு முன்னால ஒரு வினைச்சொல் இருக்குது. மங்கும், மங்காது அப்படின்னு ஒரு வினைச்சொல் இருக்குதா? இப்போ மங்காத புகழே அப்படிங்கிறதுல இந்த நிலைமொழியில இறுதி எழுத்து தா இருக்கா? அப்ப இறுதி எழுத்து தான் ஈறு. ஈறுனா என்னது? ஈறுனா இறுதின்னு அர்த்தம். ஈறுனா இறுதிங்கிற பொருள். அப்ப நிலைமொழியில என்ன இருக்கு? ஈறு இருக்கு. ஈறு என்னது? த. இப்ப தா என்ன செய்யணும்? கெட்டு விடும். இப்ப ஈறு கெட்ட மங்கா, அதுக்கு எதிர்ச்சொல் மங்கும். அப்ப எதிர்மறையாக இருக்குது. எதிர்மறையா இருக்குதா? இது புகழே அப்படிங்கிற பெயரா? இந்த பெயருக்கு எச்சமா நிக்குதா? இப்ப புகழேங்கிற மறைச்சிருங்க. மறைச்ச பிறகு மங்கா, என்ன மங்கா எச்சமா நிக்குதா? அப்ப இந்த பெயருக்கு எச்சமா நிக்குது, அதனால பெயர் எச்சம். அப்ப ஈறு கெட்ட, இந்த தா கெட்ட, ஈறு கெட்ட இந்த மங்கும் அதற்கு எதிர்ச்சொல் மங்காத. அப்ப எதிர்மறை, எதிர்மறைக்கு இந்த பெயர் வந்து எச்சமாக இருப்பதால் இது வந்து ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் வருது. அப்ப ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் வருகின்ற பொழுது இங்க தா போன பிறகு என்ன வரும் அப்படின்னா, மங்கா இப்பு போட்டு மங்கா புகழே, மங்கா புகழே அப்படி வரும். சரிங்களா? வேற எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம் அப்படின்னா, செல்லா காசு. அப்ப செல்லாத காசு இக்கு வரும், செல்லா காசு. அடுத்து ஓடா குதிரை, ஓடா இக்கு வரும், ஓடா குதிரை. ஓடாத குதிரை, இந்த தா கெட்டுருச்சு, ஈறு கெட்டுருச்சு, அதனால ஓடா குதிரை. அடுத்து அழியா புகழ், அழியாத புகழ் வரணும். அழியாத தாங்கிறது கெட்டு போச்சு, ஈறு கெட்டுருச்சு, அதனால இது அழியா புகழ் இப்போ வரும். அடுத்து ஓயா தொல்லை, ஓயாத தொல்லைன்னு வரணும். ஆனா ஓயா தொல்லை வந்திருக்கு. அப்ப செல்லா, ஓடா, அழியா, ஓயா அப்படி வருகின்ற பொழுது, எச்சமாக வருகின்ற பொழுது அதனை தொடர்ந்து பெயர் சொல் வந்தாச்சுன்னா அது பெயரெச்சமாக இருக்குது. அப்ப ஓடாதங்கிறத தா கெட்டுருச்சு, ஓடாத அப்படிங்கிறத தா கெட்டுருச்சு, அதனால ஈறு கெட்டு போய் வந்திருப்பதனால் அப்ப ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சமாக வருகிறது. அப்ப ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் எங்கெங்கெல்லாம் வருதோ அதை தொடர்ந்து காசா தாப்பா வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒற்றெழுத்து மிகும். அப்ப செல்லா காசு, ஓடா குதிரை, அழியா புகழ், ஓயா தொல்லை, அதனை போல மங்கா புகழ் அப்படி வரும். இப்போ மங்கா புகழே அப்படி வரும். சரிங்களா? இதை அடுத்த முறை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.